இருடயம் வாங்கித் தருவதாக கேரள தொழில் அதிபரிடம் ரூபாய் பதினோரு கோடி மோசடி வழக்கில் மூன்று பேர் கைது. கேரள மாநிலம் வயநாட்டைச் சேர்ந்தவர் சிராஜ்தீன் தொழிலதிபர். இவரிடம் கோவை குனியமுத்தூரைச் சேர்ந்த பெரோஸ்கான் என்பவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு இருடயம் வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதற்காக சிராஜ்தீனிடமிருந்து ரூபாய் பதினோரு கோடி வாங்கியுள்ளார். அதன் பிறகு அவர் இருடியம் வாங்கி கொடுக்கவில்லை என்றும் தெரிகின்றது. இது குறித்து சிராஜ்தீன் பலமுறை கேட்டும் பெரோஸ்கான் பணத்தை திரும்பி கொடுக்காமல் இருடியம் வாங்கி கொடுக்காமல் ஏமாற்றி வந்தார். இது குறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் குனியமுத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். காவல்துறை விசாரணையில் அதிர்ச்சி அடைந்த பெரோஸ்கான் தொழிலதிபர் சிராஜ்தீனிடம் சமாதானம் பேச சென்றதாக கூறப்படுகின்றது. அப்போது அவர் முதல் கட்டமாக ரூபாய் ஐம்பது லட்சம் தருவதாகவும் மீதி தொகையை படிப்படியாக திருப்பிக் கொடுப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் தன் மீது காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரை திரும்ப பெற வேண்டும் என்றும் கூறியதாக தெரிகின்றது. அதை சிராஜ்தீன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகின்றது. இதை அடுத்து பெரோஸ்கான் நெல்லையைச் சேர்ந்த ராஜ் நாராயணன், பொன் முருகானந்தம் என்ற பொண்ணுக்குட்டியை ஆகியோரை அணுகியுள்ளார். அவர்களிடம் ரூபாய் ஐம்பது லட்சம் தருவதாகவும் தொழிலதிபர் சிராஜ்தீனை மிரட்டி காவல் நிலையத்தில் அளித்த புகாரை திரும்ப பெற செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து ராஜ் நாராயணன், பொன் முருகானந்தம் காரில் கோவையில் உள்ள பெரோஸ்கான் வீட்டிற்கு வந்து முதல் கட்டமாக ரூபாய் இருபது லட்சம் வாங்கினர். பின்னர் அவர்கள் காரில் சென்னை நோக்கி செல்ல முயன்றனர். இது குறித்து மாநகர காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. உடனே மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் துணை ஆணையர் தெற்கு சரவணகுமார் மேற்பார்வையில் உதவி ஆணையர் அஜய் தங்கம் தலைமையில் காவல்துறையினர் குனியமுத்தூர் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பணத்துடன் சென்னைக்கு செல்ல முயன்ற ராஜ் நாராயணன், பொன் முருகானந்தம் மற்றும் கார் டிரைவர் பாலாஜி ஆகியோரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ரூபாய் இருபது லட்சம் பணம், கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள பெரோஸ்கானை போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வருமான வரித்துறையினர் வீட்டில் சோதனை நடத்தி பணம் பறிமுதல் செய்தது குறிப்பிடத்தக்கது.